வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி, அத்தியாயம் பன்னிரெண்டு. ரேழி திண்ணை மீது அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த காமாட்சி பாட்டி தடால் என்ற வார்த்தையை கேட்டு திடுக்கிட்டு விழித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். தபால்காரன் சென்று பல நிமிஷங்கள் கழித்ததும் மைதிலி வாசலிலிருந்து உள்ளே வராதது பாட்டிக்கு மிகவும் விகல்பமாக தோன்றியது. நீலகண்டன் கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறானோ? வேலை கிடைக்கவில்லை, நீ பாட்டியுடனே தங்கியிரு என்று எழுதியிருக்கிறானோ என்னவோ என்று பாட்டிக்கு பலவித சந்தேகங்கள் தோன்ற தோன்றலாயின. சிரமத்தை பொருட்படுத்தாது திண்ணையை விட்டு கீழே இறங்கி, அடி மைதிலி, நீலகண்டன் தானே கடுதாசி போட்டிருக்கிறான், என்ன சமாச்சாரம் என்று வினவிய வண்ணம் வாசலுக்கு வந்தாள். துக்கத்தில் திணறிக் கொண்டிருந்த மைதிலி பாட்டியின் பக்கம் திரும்பினாள். கிழவியின் முகத்திலே அலைகள் போல் தோன்றி மறைந்து மறைந்த வண்ணம் வண்ணம் இருந்த கவலை குறிகளை கண்டதும் மனத்தை திடப்படுத்தி கொண்டு, ஆமாம், அவர்தான் எழுதியிருக்கிறார் என்றாள் மெல்லிய குரலில். வேலை கிடைத்து விட்டது என்று தானே எழுதியிருக்கிறான். பாவம், நீயும் எத்தனை நாள் இந்த பாட்டி காட்டிலே வாசம் பண்ணுவாய்? கூடிய சீக்கிரம் வந்து அழைத்து போவதாக பட்டி காட்டிலே வாசம் செய்வாய். கூடிய சீக்கிரம் வந்து அழைத்து போவதாக எழுதியிருக்கிறானோ என்று பட்டி பாட்டி கேள்வி மேல் கேள்வி எழுப்பினாள். தங்களது உண்மை நிலையை பாட்டி அறிந்தார் அறிந்தால் வீணான பரிகாசத்திற்கு தான் இடமாகும் என்று உணர்ந்த மைதிலி தன் துயரத்தை அடக்கிக் கொண்டு, நான் உன் முன்பே சொன்னேனே, அந்த கம்பெனி வேலையில் அவர் சேர்ந்து விட்டாராம். உடனே லீவு கிடைக்காதனால்தான் வந்து அழைத்து போக முடியவில்லையாம். அதனால் என்னை புறப்பட்டு வரும்படி எழுதியிருக்கிறார் என்று கூசாது ஒரு பெரும் பொய்யை கூறினாள். பாட்டிக்கு இதை கேட்டதும் நிம்மதியாக சுவாசம் வந்தது. சரி, அப்படியே செய். பாவம், அவன் எத்தனை நாள் ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டு திண்டாடுவான். கால தாமதம் செய்யாமல் உடனே புறப்பட்டு விடு என்றாள். இன்று ராத்திரி வண்டிக்கே புறப்பட்டு விடலாம் என்று தீர்மானித்து விட்டேன். என் சாமான்களை எடுத்து மூட்டை கட்ட எத்தனை நாழியாக போகிறது என்று மைதிலி பதிலுக்கு கூறினாள். உபசாரத்திற்காக கூட இன்னும் இரண்டு நாள் இருந்து விட்டு போயேன் மைதிலி என்றால் எங்கே சரி என்று தங்கிவிடப் போகிறாளோ என்று காமாட்சி பாட்டிக்கு ஒரே பயம். ஆகவே அவள் தாமதம் செய்யாமல் எல்லாத்தையும் எடுத்து கட்டி கொண்டு கிளம்பு. வண்டியில் ஏற்றிவிட கிழக்கு தெரு வண்டிக்கார முனியாண்டியை வேண்டுமானால் துணைக்கு ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த காலத்தில் வெளியூர் போகிறதென்றால் யார் முன்னை போல் பயப்படுகிறார்கள்? என் சிறிய தாயார் பேத்தி சுப்புக்குட்டியின் பெண் சுந்தரியை தெரியுமா உனக்கு? உன் வயதுதான் அவளுக்கும். முப்பது நாள் கை குழந்தையை எடுத்துக்கொண்டு அவள் சீமைக்கு பிளேனிலேயே பறந்து தனி தனியாக போன வருஷம் போய் சேர்ந்து விட்டாள். அவள் புருஷனுக்கு சர்க்காரில் ஏதோ பெரிய உத்தியோகமாம். இப்பொழுது அந்த பிள்ளையாண்டானே ஜப்பானுக்கு மாற்றியிருக்கிறார்களாம். ஒரு தடவை இங்கே பட்டணத்துக்கு வந்து அப்பா அம்மாவை பார்த்துவிட்டு அந்த பெண் மறுபடியும் ஜப்பானுக்கு பறக்கப் போகிறாளாம் என்று பொரிந்து தள்ளினாள். சுப்புகிட்டி பெண்ணின் சுந்தரியின் புராண வரலாறுகளை விவரமாக கேட்டுக்கொண்டிருக்க மைதிலிக்கு மனமும் இல்லை, பொழுதும் இருக்கவில்லை. இந்த காலத்தில் பிரயாணங்களை பற்றி யார் கவலைப்படுகிறார்கள்? எனக்கு துணைக்கு கூட முனியாண்டி வர வேண்டாம். ஸ்டேஷனில் கொண்டு விட்டுவிட்டால் போதும். நானே டிக்கெட் வாங்கி பட்டணம் போய் சேர்ந்து விடுவேன் என்று சுருக்கமாக பதிலளித்துவிட்டு உள்ளே சென்றாள். அஷ்டமிக்கு முன்பு வீட்டை விட்டு கிளம்பிவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவள் பிரயாணத்திற்கு சித்தப்படுத்தலானாள். கணவன் அவ்வப்பொழுது சொந்த செலவிற்கென்று அவளிடம் கொடுத்திருந்த பணத்தை அவள் செலவுக்கு செலவழிக்காது பத்திரமாக பெட்டியில் புடவையின் மடிப்பிலே சேமித்து வைத்திருந்தாள். அந்த சிறு தொகை இப்பொழுது பட்டணம் போவதற்கு போதுமானதாக இருந்ததனால் அவளுக்கு பிரயாண செலவை பற்றி கவலை இல்லாதிருந்தது. எத்தனை சிரமம் என்றாலும் பொருட்படுத்தாது பட்டணம் போய் சேர்ந்து விட வேண்டும். உடனே ஆஸ்பத்திரிக்கு சென்று கணவனது சேம லாபத்தை விசாரிக்க வேண்டும் என்று ஒரே ஒரு பிடிவாதத்தில் அவளுக்கு அசாதாரணமான துணிச்சல் ஏற்பட்டுவிட்டது. பாட்டியின் உத்தரவுப்படியே வண்டிக்கார முனியாண்டி மாலை மூன்று மணிக்கே தன் ஒற்றை மாட்டு வண்டியுடன் வாசலில் வந்து ஆஜராகிவிட்டான். பாட்டிக்கு இரவு பலகாரத்திற்கு வேண்டிய ஆகராதிகளை ஆகராதிகளை சரி சித்தப்படுத்தி வைத்துவிட்டு இரவு போஜனத்தை அப்பொழுதே முடித்து கொண்டு மாதலி மைதிலி தன் மூட்டைகளுடன் ஊருக்கு கிளம்பினாள். மைதிலி, என்ன ஊருக்கு புறப்படுகிறாயே புறப்படுகிறாயாமே, என்ன விசேஷம் என்று விசாரித்த வண்ணம் அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள் அவளை சூழ்ந்து கொண்டு விட்டனர். மைதிலி பட்டணம் போகிறாள், தனியாக போகிறாள் என்ற விஷயம் பஞ்சில் பட்ட நெருப்பாக தெரு முழுவதும் வினாடியில் பரவிவிட்டது. கிராமத்து பெண்கள் அவள் தனியாக பிரயாணம் செய்வதை பற்றி அரை குறையாக காதில் படும்படி செய்த விமர்சனங்களை அவள் பாராட்டவே இல்லை. தெருவில் தன்னுடன் நெருங்கி பழகிய இரண்டு சிநேகிதிகளின் வீட்டுக்கு நேரடியாக சென்று விடை பெற்று கொண்டு தங்கள் கிரகத்திற்கு வந்தாள். எல்லா சாமான்களையும் முனியாண்டி வண்டியில் ஏற்றியதும் ரேழி திண்ணையில் படுத்து கிடந்த பாட்டியிடம் வந்து, பாட்டி, நான் ஊருக்கு போய்விட்டு வருகிறேன். இவ்வளவு நாள் எங்களை இங்கே வைத்து ஆதரித்து ஆதரித்ததற்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். உங்களை ரொம்ப கேட்டதாக சொல்லும்படி அவர் எழுதியிருக்கிறார். நான் போய்விட்டு வருகிறேன், என்னை ஆசீர்வதியுங்கள் என்று வினயமாக கூறிவிட்டு குழந்தையை கீழே இறக்கிவிட்டு கிழவியின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தாள். மைதிலி சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருந்த சமயமாக இருந்தால் காமாட்சி பாட்டி பெரிய மனது செய்து கூடத்து உரை அறையின் மூலையில் குவித்து வைத்திருந்த மட்டை உரித்த தேங்காய்களில் ஒன்றை எடுத்து வைத்து பாக்கு வெற்றிலையுடன் கொடுத்து வழி அனுப்பியிருப்பாள். சந்தை கடையில் விற்றாலும் தேங்காய் ஒன்றுக்கு மூன்றணா கிடைக்கும். இந்த அசத்திற்கு இது ஒன்றுதான் பாக்கி என்று தனக்குள் மைதிலியை பற்றி இழிவாக எண்ணிய பாட்டிக்கு அவ்வளவு தாராள மனப்பான்மை ஏற்படவில்லை. போய்விட்டு வாமா, உன் புருஷனை இனியாவது புத்தியோடு பிழைக்க சொல். ஏதோ எனக்கு தெரிந்த புத்திமதிகளை சொன்னேன். அவன் கேட்டால் கேட்கட்டும், கேட்காவிட்டால் எனக்கு அக்கறை இல்லை என்று சூள் கூட்டி விடை கொடுத்தாள். ஸ்டேஷனை விட்டு வண்டி நகர தொடங்கியதும் மைதிலிக்கு திடீரென்று அடுத்தபடியாக ஒரு பெரும் கவலை ஆரம்பமாகிவிட்டது. ஆமாம், காலையில் பட்டணத்திற்கு வண்டி போய் சேர்ந்ததும் அங்கே யார் வீட்டிற்கு போய் தங்குவது நேரே ஆஸ்பத்திரிக்கு போனால் உள்ளே அனுமதிக்க மாட்டார்களே. சாயங்காலம் உறவினர்கள் வந்து பார்க்கலாம் என்று ஒதுக்கப்பட்டிருக்கும் அந்த நேரம் வரும் வரை அந்த பிரம்மாண்டமான நகரத்தில் எங்கே தங்கியிருப்பது? மூன்றாவது பெண்கள் பெட்டியில் ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்திருந்த அவள் வெளியே தெரிந்த நீ இருண்ட வானத்தை உற்று பார்த்த வண்ணம் தனது மூளையை குழப்பிக் கொண்டு ஆராய்ந்தாள். தண்டவாளத்தின் மீது உருண்டோடி கொண்டிருந்த வண்டி சக்கரங்கள் எழுப்பிய ஓசைக்கு பின்னணி கீதம் இசைப்பது போல் வெகு நேரம் அவள் இருதயம் யார் வீட்டுக்கு போய் தங்க முடியும் என்பதை எண்ணி கிலியினால் திக் திக்கென்று அடித்து கொண்டிருந்தது. நகரத்திலே தனக்கு பரிச்சயமாயிருந்த சிநேகிதிகள் உறவினர்கள் என்று சொல்லிக்கொண்டு மங்கள பவனத்திற்கு வந்து நெருங்கி பழக முயற்சி செய்தவர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள் என்று பலரையும் பற்றி சிந்தித்து பார்த்தாள். காமாட்சி பாட்டியிடம் பட்ட அனுபவத்திற்கு பிறகு உறவினர்கள் வீட்டுக்கு சென்று இந்த நிலையில் தங்க முயற்சி செய்வது மிகவும் பரிகாசத்திற்கு இடமான காரியம் என்று உணர்ந்த மைதிலி உறவினர்கள் என்று மனக்கண் முன் வந்து நின்ற கோஷ்டியினர் அனைவரையும் ஒதுக்கிவிட்டாள். தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் என்ற கோஷ்டியினரையும் ஆராய்ந்துவிட்டு உபயோகமில்லை என்று ஒதுக்கி வைத்துவிட்டு கடைசியாக நண்பர்கள் என்று மிகவும் நட்புரிமை பாராட்டிய ஒரு சில பெண்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்களில் யார் வீட்டில் சென்று தங்கினால் சௌகரியமாக இருக்கும் என்று தனக்குள்ளே நீண்ட நேரம் யோசித்தாள். எல்லோரையும் காட்டிலும் பல விதத்திலும் சிநேகிதி ஜானகிபாய் வீட்டில் போய் தங்குவதுதான் சிறந்தது என்று அவளது பகுத்தறிவுக்கு பட்டது. இந்த முடிவு மைதிலியின் உள்ளத்திற்கு சிறிது அமைதியை கொடுத்தது. காலையிலிருந்து வீட்டை விட்டு கிளம்பும் வரை ஓயாது சலியாது பாட்டியின் வீட்டு காரியங்களை கவனித்ததனால் அவளது உடல் மெத்தவும் சோர்ந்து விட்டிருந்தது. கணவனது கடிதத்தை கண்ட துயரத்தில் உள்ளம் சோர்ந்து விட்டிருந்தது. களைப்பு தாள முடியாது குழந்தை ரவியை மார்புடன் அணைத்து கொண்டு ஜன்னல் கட்டை மீது தலையை சாய்த்த வண்ணம் நித்திரையில் ஆழ்ந்து போனாள். ஜானகிபாய் நகரத்தின் மறுகோடியில் புதிதாக கட்டப்பட்டிருந்த மோகன் காலனியில் வசித்து கொண்டிருந்தாள். சில விசேஷ தினங்களின் போது அழைப்பின் பேரில் இரண்டொரு தடவை அவளது வீட்டுக்கு மைதிலி விஜயம் செய்திருந்ததால் அவளது விலாசத்தை நன்கு அறிந்திருந்தாள். ஜானகிபாய் மைதிலியுடன் அடிநாளில் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாக படித்தவள். மேலும் மைதிலியின் தந்தையையும் ஜானகிபாயின் தந்தையும் ஒரே தெருவில் அடுத்தடுத்த வீடுகளில் வசித்தவர்கள். சிறு வயதிலிருந்து இரண்டு பெண்களும் ஒன்றாக படித்து ஒன்றாக வளர்ந்த சிநேகிதிகள். மைதிலி திருமணமாகி பூக்ககம் வந்து சேர்ந்து விட்டா விட்டாள். ஜானகிபாயி கலாசாலை படிப்பு முடிந்ததும் ஹிந்தி பாஷையை தனியே படித்து பல பரீட்சைகள் கொடுத்து தேர்ந்து சொந்த நிர்வாகத்தில் நடந்து கொண்டிருந்த பெண்கள் பள்ளிக்கூடம் ஒன்றில் ஹிந்தி பண்டிதையாக உத்தோ உத்தியோகம் வகித்து கொண்டிருந்தாள்.
விவாகமின்றி தனியே வாழ்ந்து கொண்டிருந்த அவள் தன் விதவை தாயுடன் வசித்து கொண்டிருந்தாள். ஜானகியையும் அவள் தாயார் கோமலத்தையும் தவிர அந்த வீட்டில் ஆண்கள் என்று யாரும் கிடையாததனால் தன் போன்ற ஒரு இளம்பெண் அப்படிப்பட்ட இடத்தில் சென்று தங்குவதுதான் உத்தமம் என்று மைதிலி தீர்மானித்திருந்தாள். அவள் ஜானகி பாயை தற்சமயம் தன் சிநேகிதிகள் அனைவரிலும் மேலாக தேர்ந்தெடுத்ததற்கு வேறு ஒரு காரணமும் இருந்தது. ஜானகிக்கு அவள் வேலை பார்த்து வந்த பள்ளிக்கூடத்தில் கொடுத்த சம்பளம் வாழ்க்கை தேவைக்கு போததா போதாததாக இருந்தது. எஞ்சிய வேலையில் இரண்டொருவருக்கு ஹிந்தியை போதித்து சொந்தமாக கொஞ்சம் பொருளீட்டிக் கொள்ள அவள் விரும்பினாள். மங்கள பவனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த சமயம் மைதிலிக்கு பல பெரிய மனிதர் வீட்டு பெண்களுடன் சரிசமமாக பழகும் வாய்ப்பு இருந்தது. இதை அறிந்து கொண்ட ஜானகிபாய் தனக்கு இல்ல நல்ல இடமாக பார்த்து டியூஷனுக்கு சிபாரிசு செய்யும்படி மிகவும் கேட்டு கொண்டிருந்தாள். மைதிலி சுபாவத்திலே மிகவும் இளகிய உள்ளம் படைத்தவள். ஜானகியின் வேண்டுகோளை மறுக்காது சந்தர்ப்பம் நேர்ந்த போது தனக்கு அறிமுகமான பெரிய மனிதர் வீட்டு பெண்கள் சிலருக்கு அவளை பரிச்சயம் செய்து வைத்தாள். அதன் விளைவாக அந்த பெண்கள் ஜானகியிடம் இந்தி கற்றுக்கொள்ளத் தொடங்கினார்கள். பொருளாதார கஷ்டமும் ஓரளவிற்கு அதனால் நிவர்த்தியாகியது. ஆகவே முன்பு ஒரு சமயம்தான் தான் செய்துள்ள இந்த சிறு உதவியை ஜானகி மறக்க மாட்டாள் என்ற ஒரு நம்பிக்கை வேறு மைதிலிக்கு ஏற்பட்டிருந்தது. மறுநாள் காலை வண்டியை விட்டு இறங்கியதும் மைதிலி தன் சாமான்களை சேகரித்து கொண்டு ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தாள். தெரிந்த மனிதர்கள் எவரேனும் கவனித்து விடப் போகிறார்களே என்ற அச்சத்துடன் சுற்றுமுற்று பார்த்துவிட்டு வாடகைக்கு ஒரு குதிரை வண்டியை பேசி சாமான்களை ஏற்றிவிட்டு தானும் குழந்தையுடன் ஏறி உட்கார்ந்தாள். வண்டி ஊரை சுற்றி கொண்டு மோகன் காலனியை அடைவதற்கு மணி பத்திற்கு மேலாகிவிட்டது. ஜானகிபாய் பள்ளிக்கூடத்திற்கு சென்று விட்டிருந்தாள். வீட்டின் முன்பக்கத்து தோட்டத்து கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த மைதிலியைக் கண்டு ஆக்ரோஷத்துடன் குரைத்தபடி ஓடி வ ஓடி வந்து நின்றது ஜானகி அருமையாக வளர்த்து கொண்டிருந்த குச்சி நாய்க்குட்டி. வாயிற்கதவை திறந்து போட்டுவிட்டு உள்ளே வீசிய தென்றலை அனுபவித்த வண்ணம் ஸ்நானம் செய்து ஈரமாகியிருந்த கூந்தலை ஆற்றியபடி கால்களை நீட்டிக்கொண்டு கோமலம் ஹால் தரையில் அமர்ந்திருந்தாள். தோட்டத்து இரும்பு கதவு கிரீச்சிடும் ஓசை கேட்டு விருக்கென அவள் எழுந்து நின்றாள். பெட்டி படுக்கை சகிதமாக உள்ளே வந்து நுழைந்த மைதிலியை கண்டதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பங்களாவிலிருந்து நீலகண்டன் மனைவியுடன் வெளியேறிட்ட விஷயம் பலவிதமான கதைகளாக திரிந்து அவர்களுக்கு தெரிந்த எல்லா மனிதர்கள் வீட்டிலும் பரவியிருந்தது. ஜானகிக்கும் கோமலத்திற்கும் கூட இந்த விஷயம் எட்டிவிட்டிருந்தது. சில மாதங்களுக்கு முன் மங்கள பவனத்திலே எஜமானி ஸ்தானத்தில் மைதிலி இருந்தபொழுது கோமலத்தின் வயோதிக கண்களில் கூட அவள் ஒரு நடமாடும் தெய்வமாக காட்சியளித்தாள்.
ஆனால் இப்பொழுது தங்கள் தயவை நாடிக்கொண்டு அவள் வந்திருக்கிறாள் என்பதை கனப்பொழுதில் உணர்ந்து கொண்ட அந்த கிழவியின் உன் கண்களுக்கு மைதிலி தரித்திர தேவதையாக பார்க்கவும் அருவருப்பை கொடுத்தாள் என்றால் மிகையில்லை. ஜானகியை பள்ளிக்கூடத்திற்கு போயிருக்கிறாள், சாயங்காலம்தான் வருவாள் என்று அதிருப்தியுடன் மொழிந்த கோமளம் சிங்கத்தின் பிடரி போல் தலையிலிருந்து கழுத்தின் மீது தொங்கிக் கொண்டிருந்த தனது நரைத்த கூந்தலை அள்ளி முடிந்து கொண்டாள். வா உட்காருமா என்று வெறும் வாய்ப்பகட்டிற்கு கூட அவள் உபசரிக்கவில்லை. ஆஸ்பத்திரிக்கு போனதும் கணவனை சந்திக்கும் போது என்ன பேசுவது, தான் அதைரியப்பட்டு விட்டதாக வெளியே காட்டிக்கொள்ளாது பொறுமையாக இருக்க வேண்டும் பலவாறு தனக்குள் எண்ணமிட்டு கொண்டிருந்த மைதிலிக்கு கோமளத்தின் பேச்சில் துணித்த அலட்சியம் புரியவே இல்லை. அதனால் என்ன மாமி, நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுடன் பேசி கொண்டிருந்தால் பொழுது ஓடிவிடும், அதற்குள் ஜானகியும் வந்துவிடுவாள். முன்னால் நான் வரப்போவதாக கடிதம் போட்டுவிட்டு வர முடியவில்லை. திடீரென்று கிளம்பி வரும்படி படியாகிவிட்டது. உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. என் கணவர் லாரி விபத்தில் லாரி விபத்திற்குள்ளாகி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மிகவும் அபாயமாக இருப்பதாக தகவல் கிடைக்கவே பிரசவத்திற்கு பிரசவத்திற்கு பா பாட்டி வீட்டிற்கு போயிருந்த நான் அவசரமாக புறப்பட்டு வர நேர்ந்தது என்றாள். கணவனது நிலையை பற்றி வாயால் பேசுவதற்குள் துக்கம் அவள் நெஞ்சை அடைத்தது. அட கஷ்டகாலமே என்று பெருமூச்சு விட்ட கோமளம், உனக்கும் உன் நாத்தனாருக்கும் ஏதோ மனஸ்தாபமாமே கேள்விப்பட்டோம் என்று கொஞ்சம் கடுமையாக சொன்னாள். வாஸ்தவம்தான் மாமி, இவருக்கும் அக்காவிற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. வீணாக மனஸ்தாபத்தை முற்ற வைத்து கொண்டு அங்கேயே வசிப்பானேன் என்று இவர் வெளியே வந்துவிட்டார். அதனால்தான் நான் நேரே அங்கே போகாது இங்கே என் சிநேகிதி வீட்டுக்கு வந்தேன் என்று புன்முறுவலுடன் கூறினாள். அப்படியா, நீ இங்கே வந்தது பற்றி சந்தோஷம். ஆனால் ஜானகி பத்து நாள் லீவு எடுத்துக்கொண்டு புதுக்கோட்டை வரை போக வேண்டும் சொல்லிக் கொண்டிருந்தாள். சாயங்காலம் வரட்டும், அவள் வந்ததும் பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு சுவர் மூலையில் சாத்தி கிடந்த ஒரு மணைக்கட்டையை எடுத்து தலைக்கு வைத்து கொண்டு படுத்து விட்டாள். சாமான்களை எடுத்து ஒரு ஓரமாக ஒழுங்காக வைத்துவிட்டு தூங்கி கொண்டிருந்த குழந்தையை தரை மீது படுக்க போட்டுவிட்டு மைதிலி புழக்கடை சென்றாள். கிணற்றிலிருந்து இரண்டு குடம் தண்ணீரை இழுத்து வந்து ஸ்நானம் செய்தாள். வேறு உடை உடுத்தி கொண்டு ரயில் பிரயாணத்தினால் அழுக்காகிவிட்ட துணிகளை துவைத்து வெயிலில் காய போட்டாள். மறுபடி ஹாலுக்குள் வந்து உட்கார்ந்து கொண்டாள். மணி ஒன்று இரண்டு மூன்று என்று நேரம் சென்று கொண்டிருந்ததே ஒழிய கோமளம் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கவும் இல்லை, சாப்பிடுகிறாயா என்று கேட்கவும் இல்லை. அம்மா பால் என்று வாசலில் பால்காரன் வந்து கூவியதை கேட்டதுதான் கோமளத்தின் நித்திரை கலைந்தது. மணி நான்காக போகிறதே, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாமா நீ? இப்பொழுதுதானே உள்ளே அனுமதிப்பார்கள் என்று வினவிய வண்ணம் எழுந்திருந்த கோமளம் பாத்திரம் நிறைய நுரை பொங்கி வழிய பால்காரன் அளந்துவிட்ட பாலை மைதிலியின் கண்களில் படாதபடி உள்ளே கொண்டு வைத்துவிட்டு ஹாலுக்குள் வந்தாள்.
நான் காப்பி சாடு சாப்பிடுவதில்லை. உனக்கு வேண்டுமானால் போட வேணும். வயதாகிவிட்டதல்லவா, அடுப்பை மூட்டக்கூட எனக்கு சிரமமாக இருக்கிறது என்று அரை மனதுடன் கூறினாள் கோமளம் முடிவில். இதற்குள் மைதிலிக்கு தன் நிலைமை ஒருவாறு விளங்கிவிட்டது. கஷ்ட நிலைமை ஏற்படும் போது உறவினர்கள் எவ்வாறு புறக்கணித்து விடுவார்களோ அதேபோல் சிநேகிதர்கள் என்று கூறி கொள்கிறவர்களும் கைவிட்டு விடுவார்கள் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டாள். காமாட்சி பாட்டியிடம் பட்ட அதே அவமானத்தை திரும்ப கோமளத்திடம் படப்போகிறோம் என எண்ணிய மாத்திரம் அவளது உள்ளம் துயரத்தினால் வெடித்தது. கண்களில் பெருகி வர பிரயத்தனப்பட்ட கண்ணீரை கஷ்டத்துடன் அடக்கி கொண்டு, மாமி, வீண் சிரமம் உங்களுக்கு என்னத்திற்கு? நான் ஆஸ்பத்திரிக்கு போய் அவரை முதலில் பார்க்க வேண்டும். பிறகுதான் எனக்கு சாப்பாடு, தூக்கம் எல்லாம். சொல்ல மறந்துவிட்டேனே, ராத்திரி திரும்பி வரும்போது வழியில் என் பெரியப்பா வீட்டிலே சாப்பிட்டு விட்டு வந்துவிடுவேன். நீங்கள் எனக்காக அதிகம் சமைக்க வேண்டாம். ராத்திரி மட்டும் இங்கே தங்கிவிட்டு நாளை மத்தியானம் நான் சாமான்களை எடுத்துக்கொண்டு பெரியப்பா வீட்டிற்கு போய்விடுவேன் என்று சாமர்த்தியமாக ஒரு பொய்யை கூறினாள். கோமளத்திற்கு கோமளத்திற்கு பெரும் நிம்மதி ஏற்பட்டது. ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் கூட நீ இங்கே எங்களுடன் இருக்கலாம். நாங்கள் இப்பொழுது வெளியூர் போகாவிட்டால் கட்டாயம் ஜானகி உன்னை இங்கேயே தங்கும்படி நிர்பந்திப்பாள். சரி, உன் இஷ்டப்படி செய்யம்மா. நேரம் ஆயிற்றுக்கு ஆயிற்று, ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிவிடு. பஸ் கிடைக்காவிட்டால் பிறகு கஷ்டப்படுவாய் என்று எச்சரித்தாள். அவசரமாக முகத்தை கழுவி துடைத்து கொண்டு குழந்தையை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு பஸ் நிறுத்தும் இடத்திற்கு சென்றாள் மைதிலி. வெகு நேரம் காத்திருந்த பின்னர் தான் அவள் போக வேண்டிய இடத்திற்கு செல்லும் பஸ் வந்தது. ஆஸ்பத்திரியின் வாயில் அடைந்ததும் பஸ்ஸில் இருந்து இறங்கியவுடன் அவள் உள்ளத்தில் திகிலில் பக் பெக்கென்று அடித்து கொண்டது. கணவன் உடல் நிலைமை எவ்வாறு இருக்கிறதோ? மிகவும் அபாயகரமாக இருந்துவிட்டால்? ஆமாம், கோமளத்திடம் அவ்வாறு பொய் சொல்லிவிட்டு வந்துவிட்டோமே. உண்மையில் மறுநாள் மாலை நாம் எங்கே போய் தங்குவது? யார் வீட்டுக்கு செல்ல முடியும்? சிநேகிதர்கள், உறவினர்கள் என்று அனைவரும் இது சமயம் ஒரே விதமான வரவேற்பு தானே கொடுப்பார்கள். கை குழந்தையுடன் அனாதை போல் தெரு தெருவாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் பார்க்க நன்றாக இருக்குமா? பார்க்க நன்றாக இருக்குமா என பல பல யோசித்த வண்ணம் ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்தாள். எதிரே ஒரு கட்டிலை சுமந்து கொண்டு நான்கு ஆஸ்பத்திரி சேவகர்கள் வந்து கொண்டிருந்தனர். கட்டிலில் தலையிலிருந்து கால் வரை வெள்ளை துணியினால் ஒரு உருவம் போர்த்தப்பட்டு கிடந்தது. ஆவலினால் மைதிலி அந்த பக்கம் திரும்பி பார்த்தாள். ஐயோ, போய்விட்டியா என் ராஜாவே, என் ராஜாவே என்று அலறிக்கொண்டு இருந்து இரண்டு பெண்கள் சேவகர்கள் பின்னால் தலைவிரி கோலமாக ஓடி வந்தனர். இந்த காட்சியை கண்டதும் மைதிலிக்கு தலை சுற்றியது. தன் கணவன் நிலைமையை எண்ணி பார்த்தாள். அவளுக்கு கண்கள் இருண்டன. காலையிலிருந்து ஏதும் சாப்பிடாத சோர்வும் சேர்ந்து கொள்ளவே குழந்தையை அணைத்தபடி மடால் என்று தரையில் மய மடால் என்று தரையில் மயக்கமாக விழுந்துவிட்டாள்.